சீர்காழியில் நான்கரை வயது குழந்தைக்கு பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபரிடம் சீர்காழி அனைத்து மகளிர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோயம்புத்தூரில் வசித்து வரும் டிரைவர் மற்றும் அவரது மனைவியும் சீர்காழி அருகே உள்ள கிராமத்திற்கு துக்க நிகழ்விற்காக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வந்துள்ளனர். துக்க நிகழ்வில் கலந்து கொண்டு விட்டு அந்த கிராமத்தில் தங்கியுள்ளனர். இந்நிலையில் நேற்று மதியம் அவரது நான்கு வயது குழந்தை காணவில்லை. தேடிச் சென்ற உறவினர்கள் மறைவான இடத்தில் குழந்தை அழுது கொண்டிருந்ததை பார்த்துள்ளனர். பின்பு குழந்தையிடம் விசாரித்தது அடையாளம் தெரியாத நபர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த குழந்தைக்கு சீர்காழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து புகாரின் பேரில் சீர்காழி அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் செல்வி தலைமையிலான போலீசார் போக்சோ உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நேற்று காலை சந்தேகத்தின் பேரில் குழந்தை உறவினர் ஒருவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி மூன்று வயது குழந்தை பதினாறு வயது சிறுவனால் பாலியல் துன்பத்தில் ஆளாகி சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து சர்ச்சையை பேசிய கலெக்டர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் மீண்டும் சீர்காழி பகுதியில் மீண்டும் ஒரு பெண் குழந்தை பாலியல் சீண்டலுக்கு ஆளாகி இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.